இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு நச்சுன்னு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்றே சொல்லாங்க. நீண்ட நாள் போராட்டத்துக்கு பிறகு ஆண்டு சம்பள பட்டியல், அதாவது பிசிசிஐ ஒன் இயர் கான்ட்ராக்டில் பிளேயர்களுக்கு அந்த சேலரி கொடுப்பாங்க இல்லையா, இந்த சேலரி லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு பிளேயரை தூக்கி எறிஞ்சிட்டு ரோஹித் சர்மா இந்த பிளேயரை உள்ளே கொண்டு வாங்க, ஏன்னா அவர் கேப்டன்சியில் தான் நம்ம தமிழனை எடுத்தார். இவர் வந்துட்டு கடைசி சி கிரேடில் இவர் எனக்கு வேணும், டெஃபினட்டாக வந்துட்டு நான் டி டுவெண்ட்டி ஃபார்மேட் இவரை யூஸ் பண்ண போகிறேன்னு பிசிசிஐடம் வந்துட்டு கேட்டிருக்காருங்க. பிசிசிஐயும் ஓகே பண்ணியிருக்காங்க. அதாவது நேற்று பிசிசிஐ கான்ட்ராக்ட் வந்துட்டு பிளேயர்களோட அந்த ஒன் இயர் கான்ட்ராக்டை வந்துட்டு அப்டேட் பண்ணாங்க. இதில் கிரேடு ஏல வந்துட்டு இடம் பிடிச்சவங்களுக்கு ஏழு கோடி சம்பளங்க. அதில் விராட் கோலி, ரோஹித் சர்மா, பும்ரா அண்ட் ரவீந்தர் ஜடேஜா. கிரேடு ஏல வந்துட்டு ஆர் அஸ்வின், முகமது சமி அண்டு முகமது சிராஜ், கே எல் ராகுல், சுப்மன் கில். அடுத்து B grade and C grade. இதில் டொமஸ்டிக் லெவலில் விளையாடாமல் இருந்தவங்க ஸ்ரேயஸ் ஐயரும் இஷான் கிஷானும் அந்த ரெண்டு பிளேயரை அடிச்சு தூக்கிட்டாங்க. ஓகேவா, அதாவது கிரிக்கெட் கெரியரே அவங்களுக்கு முடிஞ்சுங்க. இனிமேல் அவங்க இன்டர்நேஷ்னல் விளையாடுவது மிகப்பெரிய கடினம். ஐபிஎல்லையும் அவங்க இனிமேல் கால் பதிக்க முடியாது, அப்படியே அழிச்சிருவாங்கன்னு வைங்களேன். அவங்களோட கிரிக்கெட் கிரிக்கெட்டோட வாழ்க்கையே முடிவுக்கு வந்துவிட்டது என்றே சொல்லாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் ரோஹித் சர்மா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, கிரேடு சியில் வந்துட்டு நடராஜனை உள்ளே கொண்டு வாங்க, டெஃபினட்டாக நடராஜன் வந்துட்டு எனக்கு தேவைப்படும், ஏன்னா ipl முடிஞ்சோன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடைபெற உள்ளதுங்க. சமீபத்தில் பக்கா ஃபார்மில் இருக்கார் நட்டு, நான் அவரை வந்துட்டு யூஸ் பண்ணுவேன், ஏன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்தவரை ஹேக்கர் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட், எனக்கு நடராஜன் வேணும்னு கேட்டிருக்காரு. நடராஜனை வந்துட்டு முதன் முறையாக சி கிரேடில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சி கிரேடில் உள்ளவங்களுக்கு வந்துட்டு இயர் கான்ட்ராக்ட், அதாவது ஒன் இயர் கான்ட்ராக்ட் வந்துட்டு ஒரு கோடி சம்பளங்க. ஒரு கோடி சம்பளத்துக்கு உள்ளே வந்திருக்காரு. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் ரோஹித் சர்மா தான். ரோஹித் சர்மாவுக்கு சல்யூட் பண்ணி கண் கலங்கியிருக்காரு என்றே சொல்லாங்க நட்டு. அவரோட இலக்கே வந்துட்டு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் ப்ளே பண்ணணும். நல்லா தாங்க விக்கெட் எடுத்தார், திடீர்னு அரசியல் பண்ணி காணாமாக்கிட்டாங்க. பட் ரோஹித் சர்மா அவரை மீண்டும் கொண்டு வந்தது ஒவ்வொரு தமிழக ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு நிகழ்ச்சியான தருணம் என்றே சொல்லாங்க. மேலும் அதாவது இந்தியா இங்கிலாந்து ஐந்து டெஸ்ட் ஃபைட் பண்ணாங்க, ஃபைட் பண்ணி வராங்க. மூணு வின் பண்ணிட்டாங்க. ஹாட்ரிக்காக இங்கிலாந்தை ஜெயிச்சு இந்த சீரீஸை பீட் பண்ணிட்டாங்க. கடைசி மேட்ச் அதாவது மார்ச் ஏழாம் தேதி நடைபெற உள்ளதுங்க. இந்த டெஸ்ட்டில் தான் அதாவது சர்ஃப்ராஸ் கானை தூக்கி எறிஞ்சிட்டு நடராஜன் உள்ளே வர வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லைன்னா படிக்கலை உள்ளே கொண்டு வர வாய்ப்பு இருக்குன்னு ரோஹித் சர்மா நிருபர்கள் முன்னாடி மென்ஷன் பண்ணியிருக்காரு. இனிமேல் சர்ஃப்ராஸ் கானுக்கும் இடம் இல்லை அப்படின்னு பேசியிருக்காருங்க. காரணம் என்னென்னா அவருக்கு அவசர புத்தி இருக்குது, சின்னத்தனமாக, அதாவது சின்ன பசங்க இந்த புரியாமல் முடிவு எடுப்பாங்களே அந்த மாதிரி சில முடிவுகள் எடுக்கிறாரு. ஒரு கேப்டனாக நான் சொல்கிற இடத்துல ஃபெயில் பண்ண மாட்டாரு அப்படின்னு அவர் மேலே குற்றம் சாட்டியிருக்காரு. இதற்கு காரணம் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நாலாவது டெஸ்ட்டில் வந்துட்டு பேட்ஸ்மேன் பக்கத்தில் ஃபீல்ட் சர்ஃப்ராஸ் கானை நிற்க சொல்லுவார் டெஸ்ட்டில். ஆனால் அவர் ஹெல்மெட் போடாமல், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஹீரோயிசமாக இருந்திருப்பார்னு வைங்களேன். அந்த சின்ன பிள்ளைத்தனமாக, டே ஹெல்மெட்டை போடுறா, உயிரை விட்டுறாரா, உன்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, என்ன ஹீரோவாகன்னு பார்க்குறியான்னு ரோஹித் சர்மா மண்டையில் நாலு தட்டு தட்டி ஹெல்மெட்டை வர சொல்லி போட சொல்லி ஃபீல்டிங் பண்ண வச்சிருப்பாருங்க சர்ஃப்ராஸ் கானை.
அதாவது ரோஹித் சர்மாவுக்கு இந்த பிஹேவியர்லாம் பிடிக்கல. அந்த பையன் கொஞ்சம் மெச்சூர் ஆகணும், அதுவரை அவன் அவன் வந்துட்டு பெஞ்சில் தான் இருக்கிற மாதிரி வரும். அவனுக்கு பதிலாக வந்துட்டு அதாவது படிக்கல் அப்படி இல்லைன்னா சிராஜ் ரெஸ்ட் எடுக்கும் பட்சத்தில் நடராஜனுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று ரோஹித் சர்மா மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ரோஹித் சர்மா பழசை மறக்காமல் தமிழனோட தமிழனோட திறமை மறக்காமல் அவரை மீண்டும் கான்ட்ராக்ட் பட்டியலில் கொண்டு வந்திருக்காருங்க. ஹிட்மேனோட இந்த செயல் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேன்.